ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சமீபத்தில் சில விஷயங்கள் வந்து பயங்கரமான ஹை ஃபீவரில் இருந்தாலும் அவ்வப்போது அது வந்து மாத்திரை போட்டு ஊசி போட்டு இன்ஜெக்ஷன் போட்டு அப்படியே இன்ஜெக்ஷன் ஊசி ரெண்டு ஒன்று தானா? ஆமாம், எல்லாம் போட்டு அப்படி வந்து அப்படியே சட்டிலாக அப்படியே அப்படியே ஃப்ளாட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு விஷயம் தான் jananayagan படம் வந்து ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது. ஜனவரி 9ஆம் தேதி ஆரம்பித்தது இந்த போராட்டம். கிட்டத்தட்ட பிப்ரவரியே வந்துருச்சு. இப்போ அது jananayagan இல்லை, மக்கள்லாம் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபெப் நாயகன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, ஃபெப்ரவரி ரிலீஸ் ஆகுமான்னு தெரியல, மார்ச்சுரி நாயகன், மார் நாயகன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் மே நாயகன், ஏப்ரல் நாயகன், இப்படி மாதிரி போயிட்டே இருக்கும் போல இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத இவருடைய பார்வையில், அதாவது நமது மதிப்பிற்குரிய திரு பாலாஜி பிரபு அவர் வந்திருக்காரு. அவர் ஒரு தயாரிப்பாளர். ஸோ அவர் வந்து நிறைய இந்த மாதிரி கடந்து வந்திருப்பார். அவர்கிட்ட கேட்கலாம் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
சார் நீங்கள் வந்து இப்போது நான் நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்குறேன், இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளருங்கிற முறையில் உங்கள் பார்வையில் என்ன தான் நடக்குது? jananayagan வந்து இப்போது மீண்டும் மீண்டும் வருமா வராதா, வருமா வராதான்னு வரும், ஆனால் வராது அப்படின்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் வராது.
அப்போ என்ன ப்ராப்ளம் ஆக்சுவல் இது என்ன?
அதாவது சென்சார் பண்ணாங்க, அதாவது முதல் கட்ட தணிக்கை பண்ணாங்க. எக்ஸாமினேஷன் கமிட்டி படத்தை பார்த்துட்டு அதில் ஒரு மெம்பர் வந்து அப்ஜெக்ட் பண்ணிட்டார். ஒரு மெம்பர் அப்ஜெக்ட் பண்ணி அந்த அந்த மெம்பர் அப்ஜெக்ஷன் வந்து ரீஜனல் சென்சார் ஆஃபீஸர் டெல்லியில் இருப்பார் இல்லையா, அவருக்கு அதை வந்து எழுத்து மூலமாக அனுப்புனதுக்கப்புறம் அதை வந்து தணிக்கை கொடுக்க மாட்டாங்க. இதுதான் வழக்கமாக நடக்கிறது தான்.
ம்
ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணால் கூட அந்த அப்ஜெக்ஷன் வந்து எழுத்து மூலமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ட் பண்ணால் அந்த இடத்துல வந்து அது வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வழங்குறதுல பிரச்சனை வரும். அது இயற்கையாக உள்ளது தான். அப்படி இருக்கும்போது ரீஜனல் சென்சார் ஆஃபீஸர் டெல்லியில் இருக்கிறவர் வந்து இதை வந்து மறு தணிக்கை பண்ணிருங்க, இது என்னன்னு பார்த்துருங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாரு, மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி காட்சி, அதுவும் அப்படி வேற சொல்றாரு. பொதுவாக மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி காட்சி வசனங்கள்லாம் இருக்குன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சென்சிட்டிவாக பார்ப்பாங்க, ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி ஏனோ தானோன்னு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இராணுவ அடையாளங்களை பயன்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
அதுக்கு முறையாக வந்து ஹோம் டிபார்ட்மெண்ட், அதாவது ஹோம் செக்ரட்டரிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு ஒரு விஷயமும் இருக்குது.
ஓ ஓ ஓ
ஸோ இது ரெண்டும் இருக்கிறதுனால அது பார்த்துட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மிக தெளிவாக இருந்தது சார். இது வரைக்கும் இது யாருமே சொல்ல, ஹோம் செக்ரட்டரிட்ட பர்மிஷன் ஆகும்,
ஆமாம், ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் ஹோம் செக்ரட்டரிட்ட பர்மிஷன் வாங்கணும்.
பர்மிஷன் ஆகும்.
ஆமாம், ஏன்னா இராணுவ அடையாளங்களை பயன்படுத்தும் போது அது தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிடக்கூடாது இல்லை.
ஓ ஓகே. ஆ
இப்போ நீங்கள் வந்து ஒரு படத்தில் காமிக்கிறீங்க, அது ரொம்ப அப்படின்னா இராணுவ விஷயங்களை நீங்கள் வந்து படத்தில் சொல்லும் போது அது ரொம்ப ரொம்ப கரெக்டாக சொல்லணும், ரொம்ப நுணுக்கமாக சொல்லணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும்.
ஆ ம்
அதை பற்றின வந்து இராணுவத்தில் ஏற்கனவே இருந்த ரிட்டையர்டு ஆஃபீஸரோ இல்லை வந்து இராணுவத்தினர்கிட்ட கேட்டு போய் உதவி கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி கேட்டு தான் பண்ணணும். அதெல்லாம் பெர்மிஷன் வாங்கணும். ஒன்றுமே இல்லை சார், சிம்பிளாக சொல்கிறேன் கேளுங்க. இப்போது நீங்கள் வந்து இப்போ ரோட்டில் வந்து ஒரு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க, டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பேக்ரவுண்டில் ஒரு நாய் வந்து கிராஸ் ஆகிருக்கும். சாதாரண ஒரு தெரு நாய் அது கிராஸ் ஆகி அந்த பக்கம் போயிருக்கும். கிராஸ் ஆகி போயிருந்தா கூட அதை நோட்டீஸ் பண்ணி, அதை நம்மளும் நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டோம், அதை கவனிச்சிருக்க மாட்டோம். அது ஒரு ரோடு அட்மாஸ்பியர், அது கேஷுவலாக கடந்திருப்போம். ஆனால் அதை நோட்டீஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு நாய் ஒன்று பின்னாடி பேக்ரவுண்டில் போகுது, நீங்கள் வந்து அதுக்கு வந்து நீங்கள் வந்து மனித விலங்கு வாரியத்திட்ட வந்து நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அது வந்து வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
ம்.
அனிமல் போர்டு கிட்ட இருந்து வாங்காமல் வந்து கொடுக்க மாட்டாங்க.
ஆ. இது மாதிரி ஒரு சம்பவம் கேரளாவில் ஒரு படத்தில் நடந்து அந்த படம் வந்து ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. நீங்கள் சொன்னது எக்ஸாக்டாக ஒரு பெரிய, அதாவது நீங்கள் எடுத்துக்காட்டாக சொன்னீங்க. உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மனித உரிமை இதுக்காக வந்து அந்த மாதிரி ஒரு நாய் அதாவது என்னன்னா அது குறுக்கால போனது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு வண்டி வந்து இப்படி இடிச்சிருச்சு, அந்த நாய் உயிரோட இருக்கா இல்லையா, ஏன்னா உங்களுடைய பிக்சரில் அது வந்துருச்சு.
வந்துருச்சு.
So whatever it is there in your frame, அது நீங்கள் தான் பொறுப்பு.
ஆமாம், ஒன்று அந்த ஃப்ரேமை நீக்கணும், நாய் போகிற ஃப்ரேமை நீக்கணும், இல்லைன்னா வாங்கி கொடுக்கணும். இதுதான் வந்து ரூல்ஸ். அப்படி இருக்கும்போது இராணுவ அடையாளங்கள்னும் போது ரொம்ப ரொம்ப வந்து சென்சிட்டிவாக பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால மறுத்தணிக்கைக்கு அனுப்ப சொன்ன நேரத்தில் தான் இவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு இவங்க போனது சரியா தப்பா அப்படின்னு ஒரு வாதம் அது எடுத்துக்கிட்டிங்கன்னா,
சார், மருத்துவனைக்கு அனுப்புனாங்கல்ல, மருத்துவனைக்கு அனுப்புன உடனே கோர்ட்டுக்கு போயிட்டாங்களா?
மறுத்தணிக்கைக்கு அனுப்பணும், அப்புறம்தான் வந்து மறுத்தணிக்கை குழு பார்த்துட்டு, அதாவது வந்து ஆர்சி ரிவைசிங் கமிட்டி பார்த்துட்டு தான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும் இந்த படத்துக்குன்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே இவங்க வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ஐயோ. ஆ ஓகே
அதாவது மறுத்தணிக்கைன்னும் போது இங்கேயே உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன வாய்ப்பு அப்படின்னா, அந்த மறுத்தணிக்கை பார்க்கணும்னு சொல்லும்போது நீங்கள் நேரடியாகவே சென்சார் போர்டு ஆஃபீஸர்கிட்டே கேட்டிருக்கலாம். சார், இந்த மாதிரி 9ஆம் தேதி நாங்கள் ரிலீஸ் வச்சுருக்கோம், இது வந்து மறுத்தணிக்கை வந்து எத்தனை நாளில் கிடைக்கும், என்ன சார் அப்படின்னு கேட்டிருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க, இது 20 நாள் ஆகும் சார் அப்படின்னா, அந்த 20 நாள் இவங்க காத்துக்கிட்டு இருந்து மறுத்தணிக்கை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போயிருந்தால் அது சரியாக இருந்திருக்கும்.
ஓகே.
மறுத்தணிக்கை பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே அதாவது பேசிக் எக்ஸாமினேஷன், அது வந்து ஈசி எக்ஸாமினேஷன் கமிட்டி பார்க்குறாங்க. ஆர்சி பார்த்துட்டு தான் தணிக்கை கொடுக்கணும்னு சொல்லும்போது ஆர்சி பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம கொடுக்கணும். அப்படி தான் கொடுக்க முடியும்னு சொன்னால் ஒரு தயாரிப்பாளராக அந்த வாய்ப்பை நம்ம அவங்களுக்கு தரணும். அங்கே உங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்குது சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு. அது எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போயிட்டீங்க. கோர்ட்டில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 9ஆம் தேதி நாங்கள் ஜனவரி ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்றாங்க.
ஆ
ஆக்சுவலி என்னென்னா, பல பேர் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ரிலீஸ் தேதியை சென்சார் சர்டிஃபிகேட் வாங்காமல் அனௌன்ஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னா அப்படி எதுவும் சட்டம் இல்லை. அதாவது வந்து ஆமாம்,
கரெக்டாக சொன்னீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சூப்பர் ஸ்டார் படத்துக்கு வந்து இந்த 10ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுதுங்கிறத ரொம்ப நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் டேட் சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் வந்து சென்சாருக்கெல்லாம் போச்சு, சென்சார் வாங்கினாங்க. எனக்கு அப்பயே டவுட்டு, அந்த மாதிரி கிடையவே கிடையாது, அந்த மாதிரிலாம் வந்து இல்லை அப்படின்னு சட்டம் இல்லை. Correct, okay.
Correct, சட்டம் இல்லை. அதாவது வந்து there is no rule, there is no regulation, அந்த மாதிரி கிடையாது. இருந்தாலும் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் நம்ம இந்திய நாட்டில் ஒரு படத்தை எடுத்து திரையிடுறதுக்கு மேண்டேட்ரி டாக்குமெண்ட், அதாவது கட்டாயமாக்கப்பட்ட ஒரு ஆவணம்னும் போது அது உங்களுக்கு வர்றதுல சிக்கல் வந்துருச்சுன்னா அப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியாதுங்கிறது தான் சூழ்நிலை.
ம் ஓகே. ஆ ஆ
அதுக்கு உதாரணம் இந்த jananayagan படம்.
அதாவது நீங்கள் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணக்கூடாதா சென்சார் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடினா அனௌன்ஸ் பண்ணலாம், சட்டம் கிடையாது. ஆனால் அப்படி அனௌன்ஸ் பண்ணி உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்கள் குறித்த தேதியில் சர்டிஃபிகேட் வந்துருச்சுன்னா நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா அங்கே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பிரச்சனை வந்துருச்சே, நீங்கள் எப்படி ரிலீஸ் டேட்டில் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்? ரிலீஸ் பண்ண முடியல இல்லை இப்போ 9ஆம் தேதி
இல்லை, எனக்கு இன்னொரு டவுட்டு சார். சென்சார் போர்டில் ஒரு கிளாரிட்டிக்காக கேட்குறேன். சென்சார் போர்டு வந்து பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு ரிவைஸ் கமிட்டி வந்து சென்சார் வந்து இதுக்கு நாங்கள் வந்து யூஏ கொடுக்குறோம் அப்படிங்கிறத வாய் வார்த்தையில் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சர்டிஃபிகேட்டு கைக்கு வரணும் இல்லையா? அதாவது தயாரிப்பு நிறுவனத்து கைக்கு வந்ததுக்கு பிறகு தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்.
ஃபிசிக்கல் டாக்குமெண்ட் வரணும்.
ஃபிசிக்கல் டாக்குமெண்ட் வரணும். இந்த ஃபிசிக்கல் டாக்குமெண்ட்டை வந்து டிலே பண்ணுவாங்களா? நான் கேட்குறது என்னென்னா, சொல்லிட்டாங்க, படம் பார்த்துட்டாங்க, தீர்ப்பு வந்துருச்சு, இதான் வந்து கொடுக்க போகிறோன்னு. ஆனால் ஃபிசிக்கல் டாக்குமெண்ட் நாளைக்கு அனுப்புகிறோம், இன்னைக்கு அனுப்புகிறோம், அந்த மாதிரி ஏதாவது உண்டா?
அதாவது இங்கே அது சார், அதாவது வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார். ஒரு படம்னும் போது அவங்களுக்கு பலதரப்பட்ட ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து சந்தர்ப்பங்கள் இருக்குது. அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம், இதுதான் உண்மை. ஃபிசிக்கல் டாக்குமெண்ட்டை கொடுக்காம இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே ஒரு மெம்பர் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு மெம்பர் அப்ஜெக்ட் பண்ணும்போது அந்த ஒரு மெம்பரை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணியிருக்கலாம். இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் முன்னாடியே சொல்லலை அப்படின்னா, முன்னாடியே சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு மெம்பரை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணியிருக்கலாம்.
ஓகே
பொதுவாகவே ஒரு சென்சார் போர்டுக்கு ஒரு படம் எப்படி போகுது, அது எப்படி இயங்குதுன்றத ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா நல்லாயிருக்கும். அப்படி பொதுவாக வந்து எங்கள் அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டில் ஒரு மெம்பராக இருந்திருக்கிறார்.
ஓகே ஆ
கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் சென்சார் போர்டில் மெம்பராக இருந்திருக்கிறாரு.
ம்
ஸோ சென்சார் போர்டுனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியும்.
ஓகே
அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு படம் பார்க்குறாங்க, எந்த படமாக வேணா இருக்கட்டும், அது விஜய் படம், ரஜினி படம், கமல் படம், யார் பண்ண படமாக இருந்தாலும் சரி, அந்த இங்கே இருக்கார் இல்லையா அந்த ஆர்சி ரீஜனல் ஆஃபீஸர், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ரீஜனல் ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்க தான் தலைமை அதிகாரியாக இருப்பாங்க.
ம்
அப்படி தமிழ்நாட்டுக்கு தலைமை அதிகாரியாக இருக்கிறவங்க அவர் தான் வந்து இந்த படத்தை யார் யார் பார்க்கலாம் அப்படிங்கிற வந்து டிசைட் பண்ணுவார். அவர் தான் டிசைட் பண்ணுவார்.
ஓகே ஆ
ஸோ இதில் நிறைய நூற்றுக்கணக்கான மெம்பர்ஸ் இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ரெப்ரசன்டேட் பண்ணி, தமிழ் படத்துக்கு ரெப்ரசன்டேட் பண்ணி நூற்றுக்கணக்கான மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த நூற்றுக்கணக்கான மெம்பர்ஸில் நாலே நாலு மெம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணணும்.
ம் ம் ம்
அந்த நாலே நாலு மெம்பர் யாருங்கிறத அந்த அதிகாரி தான் டிசைட் பண்ணுவார்.
ம்
அந்த 4 மெம்பருக்கு அந்த அதிகாரி ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி எப்போ ஃபோன் பண்ணுவார்னா, இன்னைக்கு படம் வந்து 4 மணிக்கு போடுறாங்க சாயந்தரம் அப்படின்னா, காலையில் ஒரு 7 மணிக்கு ஃபோன் பண்ணுவார்.
ஓ ஓ ஓ ஓ
7 மணிக்கு ஃபோன் பண்ணி அந்த மெம்பர்கிட்ட, சார் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு படம் போட போகிறாங்க, அந்த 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 படம் போடுற குழுவில் உங்களை போடட்டுமா, நீங்கள் அவைலபிளாக இருக்கீங்களா, நீங்கள் வந்து ஊரில் தான் இருக்கீங்களா, நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. வரேன் அப்படின்னு சம்மதம் சொன்னாங்கன்னா அந்த நம்ம அந்த அந்த மெம்பரோட பேரை வந்து அதில் சேர்த்துப்பாங்க. அந்த 4 மெம்பரில் ஒரு சேர்த்துப்பாங்க. இப்படி தான் 4 பேர்ட்டையும் சொல்லுவாங்க. 4 பேர்ட்டையும் பேசும்போது இது என்ன படம், யாரோட படம், யார் ப்ரொடக்ஷன்னு எதுவுமே எந்த விதமான தகவலும் அந்த ஆஃபீஸர் வந்து அந்த மெம்பர்கிட்ட சொல்ல மாட்டார்.
சஸ்பென்ஸ் இல்லை, அவங்க வந்து ஸ்க்ரீனில் பார்க்குற வரைக்குமே அவங்களுக்கு தெரியாது.
ஆமாம், ஆமாம், எங்கே வந்து படம் போட போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லுவாங்க. சென்சார் படம் போடுறதுக்கு 2-3 தேட்டர்ஸ் இருக்குது. அதில் எந்த தேட்டரில் படம் போட போகிறோம்னு சொல்லுவாங்க. 3:30 மணிக்கு நீங்கள் தேட்டருக்கு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. 3:30 மணிக்கு வந்ததுக்கப்புறம் சின்னதாக ஒரு டீ காஃபி சாப்பிட்டுட்டு படத்துக்குள்ளே அவங்க 5 பேரும் போவாங்க.
போய் படம் ஸ்க்ரீன் ஆகும்போது தான் அவங்களுக்கே தெரியும், மெம்பர்ஸ்க்கே தெரியும் இது இந்த படம் அப்படின்னு.
ஓ,
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் ஆஃபீஸர் வந்து ஒரு இ ரோல உட்காந்துருக்கார் அப்படின்னா வேற ஒரு மெம்பர் வந்து ஒரு ஏ ரோல உட்காந்துருப்பாரு, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஃப் ரோல உட்காந்துருப்பாரு. இப்படி அசெண்டிங் ஆர்டரில் உட்காந்துருப்பாங்க.
ஒன்றா உட்கார மாட்டாங்க.
ஒன்றா உட்கார மாட்டாங்க, வேற வேற இடத்துல உட்காந்துருப்பாங்க.
ஓ,
இருக்கிறதே 5 பேர் தான், 5 பேர் தான் படம் பார்ப்பாங்க.
5 பேரும் வெவ்வேறு இடத்துல உட்காந்து பார்ப்பாங்க.
5 பேரும் வெவ்வேறு இடத்துல படம் பார்ப்பாங்க. ஆப்ரேட்டர் ஒருத்தர் தான் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அலவுடு. அந்த ஆப்ரேட்டர் தவிர வேற யாரும் படம் பார்க்க முடியாது. ஏன்னா அவர் அங்கே கூட இருப்பார். காரணம் ஏதாவது டெக்னிக்கல் ஃபால்ட் ஏதாவது நடக்கலாங்கிறதுனால ஆப்ரேட்டர் இருந்தால் தானே படத்தை ஓட்ட முடியும். அதனால ஆப்ரேட்டர் ரூமில் ஒரு ஆப்ரேட்டர் இருக்கலாம், மற்றபடி யாருமே அதுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. யாருமே இந்த படத்தை பார்க்க மாட்டாங்க. இந்த படத்தை அந்த 5 பேரும் ஒரு ஆப்ரேட்டரும் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த 5 பேர் இந்த படத்தை பார்க்கும்போது ஆளுக்கு ஒரு பேட் வச்சுருப்பாங்க, அவங்கவுங்களுக்கு தேவையான நோட்ஸ் எடுத்துப்பாங்க. எல்லாம் படம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம் இருக்கும். அந்த கான்ஃபரன்ஸ் ரூமில் இவங்க முதல்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒரு படத்துக்கு வந்து பெருசாக வந்து கட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா ஆஃப் அன் ஹவரில் அந்த ப்ரொடியூசர் டேரக்டர் கூப்பிட்டுருவாங்க. பெருசாக டிஸ்கஷன் நடந்துச்சுன்னா 1 மணி நேரம் நடக்கும், 2 மணி நேரம் நடக்கும். நடந்ததுக்கப்புறம் கூப்பிடுவாங்க. அந்த டிஸ்கஷன் நடக்கும்போது எல்லாரும் ஒத்த கருத்தாக வருவாங்க ஒரு பாயிண்ட்டுக்கு. அந்த ஒத்த கருத்தில் யாராவது ஒருத்தர் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாரு, கடுமையாக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னா மற்ற 4 பேர் இருக்காங்க இல்லையா, ஆஃபீஸர் 3 மெம்பர், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஒருத்தரை வந்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க. கன்வின்ஸ்னா தப்பாக இல்லை சார், அது ஒன்றும் தப்பாக தெரியலையே, நீங்கள் ஏன் அந்த ஆங்கிள்லேயே பார்க்குறீங்க, நீங்கள் ஏன் கன்வின்ஸ் ஆக மாட்டேங்கிறீங்க, நாங்கள் இவங்க பாருங்க, இவங்க 3 பேர் சொல்கிறாங்க பாருங்க, ஆமாம் நீ 3 பேர் சொல்கிறாங்க, நான் ஆஃபீஸர் நானும் சொல்கிறேன், ஏன் அதை வந்து நீங்கள் கன்வின்ஸ் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க.
ஏன்னா அது மெஜாரிட்டி ஸ்பீக்ஸ்.
மேக்ஸிமம் 99% அந்த ஆஃபீஸரையும் கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒத்த கருத்து வந்ததுக்கப்புறம் அந்த ப்ரொடியூசர் டேரக்டரை உள்ளே கூப்பிடுவாங்க. என்ன கட்ஸ் இருக்கு என்னங்கிறது கேட்பாங்க.
கூப்பிட்டு சர்டிஃபிகேட்.
இயக்குனருடைய அவருடைய கருத்துக்களையும் கேட்பாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து இதுதான் கட்ஸுங்கிறத கொடுப்பாங்க, ரிட்டர்னில் கொடுப்பாங்க.
ஆ
அதை வந்து இயக்குனர் வந்து அந்த கண்டென்ட் முதல்ல ஃபிலிம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. அந்த ஒரிஜினல் நெகட்டிவே கட் பண்ணி எந்தது கட் பண்ணியிருக்காங்களோ அதை ஒரு கவரில் போட்டு சென்சாருக்கு நம்ம கொடுத்துடணும். ஏன்னா அந்த ஒரிஜினல் நெகட்டிவ்லேருந்து தான் நீங்கள் வந்து பிரிண்ட் போட முடியும்.
ஓ ஓகே. ஆ
அந்த ஒரிஜினல் நெகட்டிவ்ல இவங்க நீக்கி இருக்கிற காட்சி அது எத்தனை ஃப்ரேம் என்னங்கிறத எடிட்டர்கிட்ட கொடுத்து சென்சார் கட்ஸ் உள்ள அந்த அந்த நெகட்டிவ் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் நெகட்டிவ், பயன்படுத்தப்பட்ட நெகட்டிவ், அதை வந்து ஒரு கவரில் போட்டு என்வலப்பில் போட்டு அவங்களுக்கு கொடுத்துடணும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல கட்ஸ் கொடுத்துருக்கிறது, இந்த உங்கள் ஆஃபீஸர்ஸில் கையெழுத்து போட்டது எல்லாமே ஒரு லெட்டர் ஒரு மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை உள்ளே வச்சு இந்த கட் பண்ண நெகட்டிவ்ஸை உள்ளே வச்சு, நான் சொல்கிறது படம் ஃபிலிமில் எடுக்கும்போது நெகட்டிவ்ஸை உள்ளே வச்சு சீல் பண்ணிடுவாங்க.
பா
சீல் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட் வந்து எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். இந்த கட் இருக்கிற இந்த சீன் வந்து ஏதாவது ஒரு தேட்டரில் எங்கேயாவது ஓடுதுன்னு கம்ப்ளைண்ட் வந்தால் இம்மீடியட்டாக அந்த தயாரிப்பாளர் டைரக்டர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆக்ஷன் போடு.
இதுதான் வழக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பென்ட்ரைவில் கொடுக்குறாங்க, பென்ட்ரைவில் இதெல்லாம் கட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்து கியூபுக்கு வந்து இவங்க சென்சார் வந்து கட்ஸ் கொடுக்குறாங்களே, இதை வந்து கியூபுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
கியூபுக்கு இவங்க வந்து என்னென்ன இடத்துல இந்த படத்துக்கு கட்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத வந்து கியூபுக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கணும்.
ஆல் ஓவர் இந்தியா இப்போ கியூப் தானே சார் ப்ரொஜெக்ஷனு?
ஆமாம், கியூப் தான்.
வேறு ஏதாவது ப்ரொஜெக்ஷன் இருக்கா? மேத்தர்
இல்லை, கியூப் ப்ரொஜெக்ஷன் தான் மெயினாக. யூஎஃப்எல்லாம் இருந்துச்சு. இப்போ மெயின் ப்ரொஜெக்ஷன் வந்து கியூபுக்கு வந்துட்டாங்க.
கியூப் தான். ஓகே
ஆமாம், கியூபில் வந்து ப்ரொஜெக்ஷன் போடும்போது அவங்க இதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க இந்த கட் பண்ண காட்சிகள் இருந்துச்சுன்னா அவங்க அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே,
ஏன்னா சென்சார் போர்டு அவங்களுக்குமே ஒரு டாக்குமெண்ட் கொடுப்பாங்க, ப்ரொடியூசரும் அவங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இதெல்லாமே நடக்கும் சார். இதெல்லாம் நடந்து தான் வந்து அந்த சென்சார் சர்டிஃபிகேட் வழங்கப்படும்.
இது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க சார். ஆக்சுவலாக சென்சார் போர்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாமல் இருந்தது. பட் ரொம்ப மிக தெளிவாக ஒரு தயாரிப்பாளராக இருக்கிறதுனால, உங்கள் அப்பாவும் வந்து அந்த சென்சார் போர்டில் ஒரு முக்கியமான மெம்பராக இருந்ததுனால, ஸோ நீங்கள் அதை ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் எத்தனை பேர் படம் பார்ப்பாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருந்தது, இந்த ஆப்ரேட்டர் ஒருத்தர் படம் போடுறாரு, அவரும் சென்சார் போர்டை சேர்ந்தவராக இருப்பாரா?
இல்லை, சென்சார் போர்டை சேர்ந்தவராக இருக்க மாட்டார்.
அப்போ அது அந்த தேட்டரில் இருக்க ஆப்ரேட்டர், அது எந்த தேட்டரில் போடுறாங்களோ.
தேட்டரில் இருக்க ஆப்ரேட்டர் தான். ஆமாம் ஆமாம்.